கன்னிராசி நேயர்கள், எதிர்பார்த்த இடத்தில் அன்பு கிடைக்கக்கூடிய நாள். சில பேர் சொல்லுவாங்க, எங்க அம்மா அப்பாவை நான் தான் அன்பு பண்றேன், ஆனா அவங்க என் பணம் தான் வேணும்னு நினைக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளைங்க எங்கெங்க என்னை மதிக்குது அப்படின்னு. அன்புன்றது ரெண்டு பக்கமும் இருக்கணும் இல்லையா? அண்ணன் வேணும்னு தம்பி நினைக்கணும், தம்பி வேணும்னு அண்ணன் நினைக்கணும். ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நிறைய ராமாயணம் பேசுறோம், தமிழ்நாடு முழுக்க, ஏன் உலகத்திலேயே நிறைய இடங்கள்ல கம்பன் கழகங்கள் இருக்கு. ஆனா மகாபாரதத்துக்கு இப்படி ஏதாவது இயக்கங்கள் இருக்கா அப்படின்னா ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு உங்களுக்கு சொல்றேன். ராமாயணத்துல நாலு அண்ணன் தம்பியில ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன், இவங்க நாலு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் போட்டி போட்டுட்டு அன்பு செலுத்தினாங்க. இப்ப பரதன் கிட்ட கைகையை சொன்னா, உனக்குதான் ஆட்சி, நான் வாங்கி கொடுத்துட்டேன் வச்சுக்கோ. ஆனா பரதன் அதை விரும்பல. ரொம்ப சந்தோஷமா சொல்றா, ராமனை வந்து காட்டுக்கு அனுப்பிட்டேன். ராமன் கிட்ட சொல்லுவா, என் பையனுக்கு தான் ஆட்சி, ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள. பரதன் ஆள இல்ல, பரதனே அப்படின்னா அவனுக்கு மட்டும்தான் ஆட்சி, நீ கிளம்புன்னு அர்த்தம். ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலி வெங்கானமுடன் நீ புண்ணிய துறைகள் ஆடி ஏழு ரெண்டு ஆண்டில் வா, நீ காட்டுக்கு போ அப்படின்னு கைகையை சொன்னப்போ ராமன் என்ன தெரியுமா சொன்னா, நான் இருக்கும்போது தம்பிக்கு எப்படி நீங்க கொடுப்பீங்கன்னு கேட்கல, என் பின்னவன் பெற்ற செல்வம் நானே பெற்றதுண்டோ. தம்பி ஆட்சியில இருந்தா என்ன, நான் இருந்தா என்னம்மா, எல்லாம் ஒண்ணுதான்னு போனான் ராமன். பரதன் ஆட்சி வேணான்ட்டான், உட்காரவே இல்லை. லக்ஷ்மணன் அண்ணன் கூட போயிட்டான். சத்ருகனும் அப்படிதான். இப்படி நாலு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் போட்டி போட்டுட்டு அன்பை கொடுத்தாங்க. அதனால அவங்க நல்லவங்களா இருந்தாங்க. மகாபாரதத்துக்கு வாங்க, சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. பாண்டவர்கள் மட்டும்தான் கௌரவர்கள் கூட சண்டை வேணாம்னு நினைச்சாங்க. அதுவும் தருமன் மட்டும்தான் நினைச்சான். பீமன் அர்ஜுனன்லாம் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு நின்னாங்க. கௌரவர்கள் பாண்டவர்கள் மேல பாசமே இல்லாம இருந்தாங்க. இப்ப என்ன வித்தியாசம்னு உங்களுக்கு புரியுதா? அன்புன்றது ரெண்டு பக்கமும் இருக்கணும். அம்மா அப்பாவும் பிள்ளைங்களை நேசிக்கணும், பிள்ளைங்களும் அம்மா அப்பாவும் நேசிக்கணும். இப்படி இருந்தாதான் அந்த அன்புக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அது மாதிரி நான் ரொம்ப அன்பு வச்சேன், ரொம்ப பாசம் வச்சேன், என் அன்பை புரிஞ்சுக்கல, என் பாசத்தை புரிஞ்சுக்கல, இப்படியெல்லாம் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா யார் மேல அன்பு வச்சீங்களோ, யாரை ரொம்ப நேசிச்சீங்களோ அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த அன்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது.